இந்த அக்னி பிரைம் என்கிற ஏவுகணையை ரயிலில் இருந்து செலுத்தி சோதனை செய்திருக்கிறது டிஆர்டிஓ. அது 100% சக்சஸ்ஃபுல்லாகவும் அமைந்திருக்கிறது. அடுத்தாப்புல ஒரு மிக முக்கிய சாதனையை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. சாலை மார்க்கமாக ஏவுகணையை நாம் செலுத்த முடியுமா? 3 காலிஸ்தான் பயங்கரவாதிகள் கனடாவில் கைது செய்யப்பட்டனர். இந்த கைதுக்கு 2 நாட்களுக்கு முன்புதான் அஜித் தோவல் கனடாவுடைய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்து பேசினார். தேர்தலே இல்லாமல் திணிக்கப்பட்ட அரசாக இந்தியா பார்க்கிறது. எனவே இந்த அரசை நாம் விரும்பவில்லை. அமெரிக்காவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆனால் அமெரிக்காவை சார்ந்திருக்க கூடாது. இந்த தெளிவான வித்தியாசத்தை துல்லியமாக உணர்ந்த தலைவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால் மோடி தான்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். ரயிலில் இருந்து ஏவுகணை செலுத்தி சாதனை படைத்திருக்கிறதே இந்தியா.
வணக்கம் நண்பர்களே, நம்ம அத்தனை பேருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்தியா ஏவுகணை செலுத்துவதில் ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறது. அதாவது வியாழக்கிழமை இந்திய அரசுக்கு சொந்தமான டிஆர்டிஓ அக்னி பிரைம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஏவுகணையை செலுத்தி இருக்கிறது. ஆக்சுவலா அந்த ஏவுகணை 2000 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்கை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடியது. அத்தகைய ஏவுகணை. நம்ம ரெகுலரா ஏவுகணையை செலுத்திட்டு தான் இருக்கோம். இதுல வந்து பெரிய ஆச்சரியம் இல்லை, அது வழக்கமாக நடக்கிற ஒண்ணுதான். பெரும்பாலும் ஏவுகணையை எங்கிருந்து செலுத்துவோம்? ஒடிஷால இருக்கக்கூடிய வீலர் ஐலண்ட்ல இருந்து செலுத்துவோம். இப்ப அந்த வீலர் ஐலண்டை கூட ஏபிஜே அப்துல் கலாம் ஐலண்ட் அப்படின்னு பேரை மாத்தி வச்சிருக்காங்க. சோ அங்கிருந்து செலுத்துவோம். அங்கிருந்து கடல்ல செலுத்தி நம்ம சோதனை செய்வோம். அந்த சோதனை எந்த அளவுக்கு வெற்றி அடைந்திருக்கிறது அப்படிங்கறத அளவீடு செய்வோம். அதுக்கப்புறம் முறைப்படியாக அறிவிப்பு வரும், அறிக்கை வரும். இதுதான் நடந்திருக்கு இதுவரைக்கும். ஆனால் முதல் தடவையா நேற்றைக்கு வியாழக்கிழமை இந்த அக்னி பிரைம் என்கிற மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஏவுகணையை ரயிலில் இருந்து செலுத்தி சோதனை செய்திருக்கிறது டிஆர்டிஓ. அது 100% சக்சஸ்ஃபுல்லாகவும் அமைந்திருக்கிறது. ட்ரெயின்ல இருந்து ஏவுகணையை செலுத்துவது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. உலகத்துல ஒரு சில நாடுகள் மட்டுமே ரயிலிலிருந்து ஏவுகணை செலுத்துவதில் வெற்றி கண்டிருக்கின்றன. இன்னைக்கு அந்த நாடுகள் வரிசையில் இந்தியா இணைந்திருக்கிறது. இது எப்படின்னா, ட்ரெயின்ல இருந்து ஏவுகணையை செலுத்துவதற்கான ஏவுதளம், அதாவது மிசைல் லான்ச்சர் ஒண்ணு ரெடி பண்ணணும். அது வந்து ட்ரெயினோட அட்டாச் பண்ணணும். இப்போ ட்ரெயின் மூவ் ஆயிட்டு இருக்கிறப்பவே அது எந்த இடத்துல இருந்து மூவ் ஆனாலும் சரி, இது எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருந்தாலும் சரி, அதுல இணைக்கப்பட்டிருக்கிற அந்த ரயில் லான்ச்சர்ல இருந்து செலுத்தப்படுகிற ஏவுகணை துல்லியமாக அதன் இலக்கை தாக்கி அழிக்கணும். சோ ட்ரெயின் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கும். ஆனா ட்ரெயின்ல இருந்து ஏவுகணை அதனுடைய இலக்கை நோக்கி சீறிப்பாயும். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா அந்த ரயில் லான்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுகிற ரயில் ஏவுதளம் அமைக்கப்படணும். இதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ரயிலில் இந்த விதமான ஒரு ரயில் லான்ச்சர் இருப்பது யாருக்குமே தெரியாது. இவ்வளவு ஒரு அட்வான்ஸ்மெண்டோட இந்தியா சாதித்து காட்டி இருக்கிறது. இது இன்னொரு விஷயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அது என்னன்னா, ஒரு ரயில் தொடர்பான வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. ரயில்னு ஒண்ணு இந்தியாவில என்றைக்கு புழங்கி வந்ததோ அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இரண்டே இரண்டு பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. ஒன்னு, ட்ரெயின் வந்து பயணிகளை ஏற்றி செல்வதற்கு பயன்பட்டு இருக்கிறது. இன்னொன்று சரக்குகளை ஏற்றி செல்வதற்கு பயன்பட்டு இருக்கிறது. இதுதான் ரயிலுடைய மொத்த பயன்பாடுமே. முதன் முறையாக ரயில் ஏவுகணைக்கு பயன்பட்டு இருக்கிறது, ஏவுகணையை சுமந்து செல்வதற்கு பயன்பட்டு இருக்கிறது, ஏவுகணையை செலுத்துவதற்கு பயன்பட்டு இருக்கிறது. ஆக்சுவலா ஒரு வீலர் ஐலண்ட்ல ஒரு ஐலண்ட் எப்படி பயன்படுத்தப்படுமோ அது போல ரயில் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. இப்ப இது தொடர்பா இந்த விஷயத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி ரயிலிலிருந்து ஏவுகணை செலுத்துவதில் நாம் வெற்றி கண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். இந்த சாதனையை செய்த டிஆர்டிஓ விஞ்ஞானிகளுக்கு அவர் பாராட்டும் தெரிவித்திருக்கிறார். இதை விட ஒரு முக்கியமான தகவல் ஒண்ணு உண்டு. என்னன்னா, இப்போ ஓடக்கூடிய ரயிலிலிருந்து ஏவுகணை செலுத்துவதில் நம்ம சாதனையை படைச்சிட்டோம். அது எப்படி பண்ணணும், என்ன ஏதுங்கிற அந்த தொழில்நுட்பம் இன்னைக்கு நமக்கு பிடிபட்டாச்சு. அதுக்காக ரயில் லான்ச்சரை நம்மால இனிமேல் செய்ய முடியும், அதை ட்ரெயின்ல அட்டாச் பண்ண முடியும். குறிப்பா வடக்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பார்டர், அதை ஒட்டி போகக்கூடிய, பாகிஸ்தான் பார்டரை ஒட்டி போகக்கூடிய இந்தியன் ரயில்வே சிஸ்டத்துல இந்த ரயில் லான்ச்சர் இனி நிலைநிறுத்தப்படும். என்னன்னா, ரயில் லான்ச்சரை தனியா பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப பார்டர் ஏரியால போகக்கூடிய ஏதேனும் ஒரு ட்ரெயின்ல டக்குன்னு அந்த லான்ச்சரை அட்டாச் பண்ணிட்டு அதுல இருந்து செலுத்தலாம். இதை யாருமே கண்டுபிடிக்க முடியாது, இங்க இருந்து சீரிப்பாயுதுன்னு. இதெல்லாம் இப்ப ரெடி பண்ணியாச்சு. அடுத்தாப்புல ஒரு மிக முக்கிய சாதனையை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இப்ப ட்ரெயின்ல இருந்து போகல, அதே போல சாலை மார்க்கமாக ஏவுகணையை நாம் செலுத்த முடியுமா அப்படிங்கிற கண்ணோட்டத்துல ஆய்வுப்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ட்ரக்கு இல்லாட்டி ஒரு மிகப்பெரிய பேருந்து, இதையே ஒரு லான்ச்சரா ஏவுதளமாக மாற்றி அந்த ஏவுகணை லான்ச்சர்ல இருந்து சாலையிலிருந்தே குறிப்பிட்ட இலக்கை நோக்கி நாம் ஏவுகணையை செலுத்த முடியுமா அப்படிங்கிறத பற்றி பரிசோதித்துக் கொண்டிருக்கிறோம். அநேகமா அதுவும் வெற்றி அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வெற்றி அடைந்தால் இந்த சாலை மார்க்கமாக செலுத்துவதற்கு வகை செய்யக்கூடிய அந்த ஏவுகணை லான்ச்சரை விரைவிலேயே நம்முடைய பாதுகாப்பு படையில் இணைக்கவும் அறிமுகப்படுத்தவும் உள்ளோம். சோ இப்ப இதன் மூலமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கடல் சூழ்ந்த ஐலண்ட்ல இருந்தும் நம்மால ஏவுகணையை செலுத்த முடியும். ஒரு தண்டவாளத்துல போகக்கூடிய ட்ரெயின்ல இருந்தும் நம்மால ஏவுகணையை செலுத்த முடியும். தரைவழி பாதையில் போகக்கூடிய பேருந்துகளிலிருந்து, இல்லாட்டி ட்ரக்கில இருந்து, கண்டெய்னர்ல இருந்து, கண்டெய்னர் லாரியில இருந்தும் நம்மால் ஏவுகணையை செலுத்த முடியும். இது நீங்க ஒரு ராணுவ வலிமை அப்படிங்கிற கண்ணோட்டத்துல பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய சாதனை. இது மிலிட்டரி எக்ஸ்பர்ட்ஸ்க்கு இதனுடைய சாதனையின் அளவு புரியும். இது சாதாரண விஷயம் அல்ல. இப்ப இதன் மூலமா எதிரிகளுடைய கண்ணுல நம்ம மண்ணை தூவ முடியும். இதுக்கு முன்னால இந்தியாவில இருந்து ஒரு அக்னியை செலுத்தினாங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்து தான் செலுத்துவாங்கன்னு எதிரிக்கு தெரியும். ஏன்னா இந்தியால ஒரு அக்னியோ இல்லாட்டி வேற எந்த ஏவுகணையும் செலுத்துவதற்கான ஏவுதளம் அப்படிங்கிறது பொதுவா ஒடிஷா பேஸ்டா இருக்கலாம், இல்லாட்டி அதை தாண்டி வேற ஏதேனும் 1 or 2 places இருக்கும், இவ்வளவுதான். இது எதிரிகளுக்கும் தெரியும். அதே போல எதிரி நாட்டுல எங்க இருந்து செலுத்துறாங்கிறது நமக்கும் தெரியும். ஆனா இப்ப ட்ரெயின்ல இருந்து செலுத்தலாம்னா ட்ரெயின்ல இருந்து செலுத்தினாங்கன்னு தெரியும். எந்த பகுதியில போய்கொண்டு இருக்கிற எந்த ட்ரெயின்ல இருந்து இந்த ஏவுகணை செலுத்தப்பட்டிருக்கிறது கண்டுபிடிக்க முடியாது. அது எந்த ட்ரெயின்ல இருந்து வேண்டுமானாலும் இருக்கலாம். இன்னொன்னு, இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். உலகத்திலேயே மிக நீண்ட, மிக மிக நீண்ட இருப்பு பாதையை கொண்ட தேசம் இந்தியா. ஒரு மிகப்பெரிய வலைப்பின்னல் போல இந்த தேசம் முழுக்க இருப்பு பாதைகள் பரவி இருக்கின்றன. அப்படிங்கிறப்போ எங்கிருந்து வேண்டுமானாலும் ஏவுகணையை செலுத்தி நாம எதிரிகளை திக்குமுக்காட செய்ய முடியும். இப்ப அடுத்த கட்டமா சாலை மார்க்கமா போறப்போ இன்னும் நம்முடைய ராணுவ வலிமை பெருகும். சோ இந்தியா அதனுடைய ராணுவ வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறது, மகத்தான சாதனையை செய்திருக்கிறது. இந்த சாதனையை செய்து காட்டிய DRDO விஞ்ஞானிகளை நாம் அனைவரும் பாராட்ட வேண்டும்.
கனடா மிரண்டு போய்விட்டதே, அப்படி என்னதான் சொன்னார் அஜித் தோவல்?
அதாவது கனடால மிக முக்கியமான ஒரு களமாற்றம் நடந்திருக்கிறது. இந்த களமாற்றத்துக்கு முன்னால ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரீசெண்டா நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கனடாவுடைய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்து பேசினார். என்ன பேசினார் என்னன்னா நமக்கு தெரியாது. அது தொடர்பான அறிக்கை வெளியிடப்படவில்லை. பேச்சு விவரம் எந்த பிரஸ்லையும் வரல, எந்த செய்தியிலையும் வரல. அடுத்த 3 நாள்ல 3 காலிஸ்தான் பயங்கரவாதிகள், இந்தியாவால் தேடப்படுகிற பிரிவினைவாதிகள் கனடாவில் கைது செய்யப்பட்டனர், நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டனர். அங்க இருக்க ஒட்டாவால இருக்கக்கூடிய ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டனர். அந்த பயங்கரவாதிகள் யார் அப்படின்னா இந்திரஜித் சிங் கோஷல், ஜெக்தீப் சிங், அர்மான் சிங் அப்படிங்கிற 3 பேர். இவர்கள் படு பயங்கரமான பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள், இந்தியாவால் நீண்ட காலமாக தேடப்படுகிறவர்கள். இவர்கள் கனடாவில் தஞ்சம் புகுந்து கனடாவுடைய சிட்டிசன்ஸாகவே மாறி இருக்கிறவர்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் வழிகாட்டியாக இருப்பது அமெரிக்காவிலும் கனடாவிலும் குடியுரிமை பெற்றிருக்கக்கூடிய பன்னூன். இந்த பன்னூன்கிறவர் ரொம்ப மோசமான ஒரு பயங்கரவாதி. இதுக்கு முன்னால ஜோ பைடன் நிர்வாகத்தின் போது இந்தியாவுக்கு நேரடியாக சவால் விடுத்து இந்தியாவுக்கு எதிராக பன்னூன் அவ்வப்போது காணொலிகளை வெளியிட்டு வந்தார். ஆக்சுவலா டொனால்ட் ட்ரம்ப் அதிபரானதுக்கு பிறகு அவருடைய சத்தத்தை காணும், ரொம்ப பேசல. அதுக்கு முன்னால அவர் ரொம்ப துள்ளி கொண்டு இருந்தார். அதுல இந்திய விமானங்களை நஷ்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்திய விமானங்களை யாரும் பயன்படுத்த வேண்டாம், இந்திய விமானங்களில் எவரும் ஏற வேண்டாம், இந்திய விமானங்களில் ஏறினால் ஆபத்து, ஏனென்றால் நாங்கள் இந்திய விமானங்களை தகர்ப்போம், அதே போல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்களை தகர்ப்போம் அப்படின்னு அவ்வப்போது வீடியோ மூலமாக அவர் பயங்கரமான எச்சரிக்கைகளை விடுத்து வந்தார். அதே போல அந்த பன்னூன் பங்களாதேஷ்ல நடந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்தார். இது போன்ற போராட்டம் இந்தியாவில் நடைபெற வேண்டும், குறிப்பாக பஞ்சாபில் இந்த எழுச்சி வர வேண்டும் என்றெல்லாம் அவர் அறைகூவல் விடுத்தவர். அந்த பன்னூனுடைய வழிகாட்டுதல்ல தான் இந்த 3 பேரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ பன்னூன் எங்க இருக்காருன்னா அமெரிக்கால இருக்கார். இப்போ அவரை கைது பண்ணா அமெரிக்க அரசு ஒத்துழைக்கணும். பட் இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்தியாவுக்கும் ட்ரம்புக்கும் இடையில ஒரு முருகல் நிலை இருக்கு. இன்னும் கம்ப்ளீட்டா ஒரு சுமூக நிலைக்கு வரல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக டொனால்ட் ட்ரம்ப் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் என்னைக்கு நார்மலாவார்னு யாருக்கும் தெரியல, அது அவருக்கே தெரியாது. ஆனால் அந்த மட்டுக்கு பன்னூன் ரொம்ப வாய் திறக்காமல் இருக்கிறார். ஆனால் பன்னூன் தூண்டுதலில் அந்த பகுதியில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய 3 காலிஸ்தான் பயங்கரவாதிகள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த கைதுக்கு 2 நாட்களுக்கு முன்புதான் அஜித் தோவல் கனடாவுடைய பாதுகாப்பு ஆலோசகத்தை ஆலோசனை நடத்தி இருந்தார். இப்ப அந்த 3 பேரும் ஜெயிலுக்கு போயாச்சு. இதுக்கு முன்னால ஒண்ணு நடந்தது தொடர்ந்து.
எங்கெங்க இந்த விதமான பயங்கரவாதிகள் இருக்கிறார்களோ, கடந்த காலத்துல இந்தியாவுக்கு யாரெல்லாம் கேடு செய்தார்களோ அவர்கள் பூமியின் அந்த பூமி பந்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் எப்படியோ தோண்டி எடுக்கப்பட்டு களை எடுக்கப்பட்டு வந்தார்கள். இப்ப கனடாவிலேயே இது போன்ற ஒரு மோசமான காலிஸ்தான் பயங்கரவாதிய நம்முடைய ஏஜென்ட்டுகள் போட்டு தள்ளி இருக்காங்க. அது நிஜார்னு பேரு. அந்த நிஜார்ங்கிறவன் குருத்வாரால இருந்து வெளியில வர்றப்போ ஒரு அடையாளம் தெரியாத ஒருத்தர் டூ வீலர்ல வந்து அடிச்சு காலி பண்ணிட்டு போனான். ஸோ இந்த நிஜார் படுகொலையை வச்சுதான் அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு வேலைகளை செய்து வந்தார். இந்தியாவுக்கு எதிராக வெளிப்படையாக கருத்துரைத்து வந்தார். இவ்வளவும் நடந்தது. இப்போ ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமராகவே இல்லை, கொஞ்சம் அந்த சத்தம் குறைந்திருக்கு. ஓரளவுக்கு கனடா இன்னைக்கு ப்ரோ இந்தியன் பாலிசியை நோக்கி போயிருக்கு. அஜித் டோவல் பேச்சை கேட்டு இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய காலிஸ்தான் பயங்கரவாதிகள் 3 பேரை கைது செய்திருக்கிறார்கள். இது ரொம்ப ஒரு நல்ல சமிக்கை. அதாவது கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஏற்பட்டிருந்த ஒரு நல்ல உறவு ஜஸ்டின் ட்ரூடோ பீரியட்ல சிதைந்திருந்தது. இப்ப திரும்பவும் அந்த உறவு சீரமைக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல அடையாளமாக நாம் இதை பார்க்கலாம்.
மீண்டும் இந்தியாவை சீண்டி இருக்கிறாரே முகமது யூனுஸ்.
எஸ், வங்கதேசத்தினுடைய இடைக்கால அரசின் தலைவராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ்
அமெரிக்காவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய போது
இந்தியாவை வம்புக்கிழுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, வங்கதேசத்தில் நடந்த இந்த மாணவர் போராட்டத்தை இந்தியா விரும்பவில்லை, அது இந்தியாவை பாதிப்பதாக இந்திய அரசு நினைக்கிறது. ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்திருப்பது இந்திய பங்களாதேஷ் உறவில் ஒரு பெரும் நெருடலை உருவாக்கி இருக்கிறது
We have problems with India right now because they didn't like what the students have done. They are hosting Hasina, who's the former prime minister.
அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். இல்ல, அவர் சொல்லி இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம், வங்கதேசத்தில் நடந்த மாணவர் போராட்டத்தை இந்தியா விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதோடு மட்டும் இல்ல, இன்னொன்று சொல்லியிருக்கிறார், அந்த போராட்டத்தின் மூலமாக ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தையும் இந்தியா விரும்பவில்லை அப்படின்னு. உண்மைதான், இந்தியா விரும்பல மட்டும் இல்ல, என்னைக்குமே விரும்பாது. ஏன்னா இந்தியா என்பது ஒரு பழுத்த ஜனநாயக நாடு. அது சுதந்திரம் அடைந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜனநாயகத்துல இந்தியாவில் இதுவரை மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஜனநாயக பாரம்பரியத்துல சில சர்க்கிள்கள் நடந்திருக்கலாம், எமர்ஜென்சி மாதிரியான சில கரும்புள்ளிகள் இருந்திருக்கலாம். அதை தாண்டி more or less by and large நாம இந்த ஜனநாயகத்தை இன்டாக்ட் பாதுகாப்பாகவும் சிறப்பாகவுமே நடத்தி வந்திருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கு ராணுவத்தின் மூலமாக ஆபத்து ஏற்பட்டதில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை ராணுவத்தின் தளபதி கவிழ்த்து ஆட்சியை கைப்பற்றியது அப்படிங்கிற சம்பவம் எப்போதும் நடந்ததில்லை. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் நடந்திருக்கிறது.
அத்தனை நாடுகள்ல பாகிஸ்தான் கேட்கவே வேண்டாம், எத்தனையோ தடவை ராணுவம் வந்து ஆட்சியை கைப்பற்றிடும். கடைசியில ராணுவ தளபதி அதிபர் ஆவார். முஷாரப் எப்படி வந்தார்? ஜெனரல் முஷாரப் அவர் திடீர்னு அதிபரானார். அதே போல பங்களாதேஷ்ல எர்ஷாத் இல்லையா, அந்த மாதிரி நடந்திருக்கு. அதே போல நேற்றைக்கு வரைக்கும் துப்பாக்கிகளை தூக்கி கொண்டு தலைமறைவாக இருந்த மாவோயிஸ்டுகள் திடீர்னு நேபாளத்தில் ஆட்சியை கைப்பற்றினார்கள். அதே போல கடந்த காலத்துல ஒரு மிக பெரும் பயங்கரவாதிகளாக அறிவிக்கப்பட்டிருந்த ஜனதா விமுக்தி பெரமுனா அதற்கு பிறகு மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்து இன்றைக்கு ஸ்ரீலங்கால ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. ஜேவிபி அனுரகுமார திசநாயக்க அவர்லாம் ஒரு காலத்துல ஆயுதம் ஏந்தியவர். இப்படி எல்லா தடுமாற்றங்களும் எல்லா நாடுகளும் சந்தித்திருக்கிறது. இந்தியா ஒருபோதும் எந்த தடுமாற்றையும் சந்தித்தது கிடையாது. ஜனநாயகத்தை அப்பழுக்கு இல்லாமல் கேரி பண்ணிட்டு வந்திருக்கு. அது காங்கிரஸ் அரசா இருக்கலாம், அதுக்கு பின்னால இப்ப வந்திருக்கு பிஜேபி அரசா இருக்கலாம். ஆனா ஓவராலா ஜனநாயகம் இந்தியாவில் காப்பாற்றப்பட்டு வந்திருக்கிறது. இந்திய ஜனநாயகத்துக்கு ஏற்பட்ட ஒரே ஒரு கரும்புள்ளி இந்திய சுதந்திரத்துக்கு பிந்தைய இந்திய வரலாற்றுல ஒண்ணு உண்டு அப்படின்னா அது எமர்ஜென்சியா மட்டும்தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். அதனால இந்தியால இயற்கையாகவே டெமோக்ராட்டிக் வேல்யூஸ், அதாவது ஜனநாயக விழுமியம் மிக அதிகம். அதனால ஒரு இந்திய அரசு ஜனநாயகமற்ற எதையும் ஏற்காது. எனவே ஜனநாயகத்துக்கு புறம்பாக தேர்தலே இல்லாமல் திணிக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசு எப்படி இந்தியா விரும்பும்? இன்னைக்கு இடைக்கால அரசுன்னு ஒண்ணு அமைக்கப்பட்டிருக்கு. அதன் தலைவராக முகமது யூனுஸ் இருக்கிறார். இவர் என்ன மக்கள் என்டார்ஸ் பண்ணி மக்கள் ஓட்டு போட்டு வந்து அமர்ந்தவரா? இவர் எங்கிருந்து திடீரென்று அதிபரானார்? அதுக்கு முன்னால அமெரிக்கால சிக்காகோல உட்கார்ந்துட்டு இருந்தவர் திடீர்னு நேரடி அமெரிக்கால இருந்து இங்க இறங்குகிறார். அப்படியே இடைக்கால அரசு அதிபரானார். எங்கிருந்து வந்தார்? இன்னைக்கு இருக்கிற இடைக்கால அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா? இதுல ஐநால வச்சு சொல்லி இருக்கிறார், நாங்கள் விரைவில் எல்லா கட்சிகளும் போட்டியிடக்கூடிய விதத்தில் தேர்தலை நடத்துவோம்னு. தேர்தலே இனிமே தானே நடத்த போறீங்க, அப்புறம் எப்படி அரசு இங்க வந்தது? ஒரு ஜனநாயகத்துல அரசு என்பது தேர்தல் மூலம் தானே அமைய முடியும். தேர்தலே இல்லாமல் தேர்தலுக்கு புறம்பாக, ஜனநாயகத்துக்கு புறம்பாக ஒரு அரசு அமையும் என்று சொன்னால் அதை ஒரு ஜனநாயக அரசு எப்படி அங்கீகரிக்கும்? அதனால தான் இந்தியா விரும்பவில்லை. ஷேக் ஹசீனாவுக்கு ஏன் நம்ம அடைக்கலம் கொடுத்தோம்? ஏன்னா ஷேக் ஹசீனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர், அவருடைய அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்கள் ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்தார்கள். கோடானு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை நூற்றுக்கணக்கான மாணவர் வன்முறையாளர்கள், இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் ஒன்று கூடி வன்முறையின் மூலம் உள்ள புகுந்து வெறியாட்டம் ஆடி ஒரு கொடிய வன்முறைகள் மூலம் அந்த அரசை தூக்கி எறிந்தார்கள். அந்த நாட்டு பிரதமரை ஓட ஓட விரட்டி அடித்தார்கள். அவர் இங்கு வந்து சேர்ந்தார்.
அதனால ஷேக் ஹசீனாவை பங்களாதேஷ் ஜனநாயகத்தின் குறியீடாக நாம் பார்க்கிறோம். அதனால ஷேக் ஹசீனாவுக்கு நாம் தஞ்சம் கொடுத்திருக்கிறோம். அதே நேரத்துல இப்ப இருக்கக்கூடிய இடைக்கால அரசு ஜனநாயகமற்ற முறையில் தேர்தலே இல்லாமல் திணிக்கப்பட்ட அரசாக இந்தியா பார்க்கிறது. எனவே இந்த அரசை நாம் விரும்பவில்லை. அதனாலேயே முகமது யூனுஸையும் நாம் வெறுக்கிறோம். இதுல சந்தேகமே கிடையாது. அவர் திணிக்கப்பட்ட ஒரு தலைவர், மக்களால் ஏற்கப்பட்ட தலைவர் அல்ல. இப்ப என்னமோ தேர்தல் நடத்த போறோங்கிறாங்க. இந்த தேர்தலில் எல்லா கட்சிக்கும் வாய்ப்பளிக்கப்படுமா? ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக்கு அவங்க வாய்ப்பளிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது என்ன தேர்தல்? இந்த தேர்தலை எப்படி சர்வதேச நாடுகள் ஏற்க முடியும்? குறிப்பா இந்தியா எப்படி ஏற்கும்? ஆனால் இந்த விதமான வன்முறையின் மூலம் ஜனநாயக அற்ற முறையில் தேர்தலே இல்லாத நிலையில் திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இடைக்கால அரசை அமெரிக்கா அங்கீகரிக்கிறது. அதுக்கு காரணம் அமெரிக்காவுக்கு அது இன்ட்ரெஸ்ட். ஏன்னா இந்த விதமான அரசு அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிறது. அமெரிக்காவை கரெக்டான கோணத்துல ஒருவரும் புரிஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அமெரிக்கா ஜனநாயகம் பற்றி நிறைய பேசும். ஆனால் அது பேசுற ஜனநாயகம் அதனுடைய நாட்டுல இருக்கிற மாதிரி அது பார்த்துக்கும். மற்ற நாட்டுல ஜனநாயகம் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி அது எப்போதும் கவலைப்பட்டதில்லை. அந்த நாட்டால அமெரிக்காவுக்கு நன்மையா இல்லையா அதை மட்டும்தான் அமெரிக்கா கவனிக்கும். இப்ப பாகிஸ்தானால் அமெரிக்காவுக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா பாகிஸ்தான்ல ஜனநாயக படுகொலை நடந்தாலும் அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள், ராணுவ ஆட்சி நடந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார்கள். இதுக்கு முன்னால எத்தனையோ தடவை சிவிலியன் கவர்மெண்ட்டை டாப்பிள் பண்ணிட்டு ராணுவ ஆட்சி இங்க நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் பாகிஸ்தானின் நெருங்கிய கூட்டாளியாக அமெரிக்கா இருந்தது. ஆனா வெளி உலகத்துல அமெரிக்கா தன்னை ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கான எக்ஸாம்பிளே நாங்க தான் காட்டும், ஜனநாயகத்து முன்னோடியே நாங்கள் தான் மாறுதட்டி கொள்ளும். ஆனால் ஜனநாயகமற்ற அரசுகளை அதை அங்கீகரிக்கவும் செய்யும். ஏன்னா அமெரிக்காவுக்கு எப்போதுமே பிரதானம் அமெரிக்க நலன் அப்படிங்கிறது மட்டும்தான். இன்னொரு நல்ல உதாரணம், இப்போ மோடிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு கிளாஷ் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் விளையக்கூடிய விவசாய விளைபொருட்கள், அந்த விளைபொருட்களை இந்தியாவில் சந்தைப்படுத்த வேண்டும்னு ட்ரம்ப் விரும்புகிறார். இதுல நமக்கு என்ன பிரச்சனைனா, இந்தியாவில் இருக்கக்கூடிய 45% மக்கள் இன்றைக்கு விவசாயத்துல கால்நடை வளர்ப்பிலும் தான் ஈடுபட்டு வருகிறார்கள். அதுல வெளிநாட்டிலிருந்து நாம ஒரு போட்டியை திணிக்க முடியாது. அப்படின்னா இங்க இருக்கிற விவசாயிகள் நலிந்து போய் விடுவார்கள், நசிந்து போய் விடுவார்கள். அதனால அதை மறுக்கிறோம். அதோட மட்டுமல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மரபணு மாற்ற பயிர்கள் மூலம் விளைந்திருக்கக்கூடிய விளைபொருட்கள் இருக்குல்ல, அதை இந்தியாவில் சந்தைப்படுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் ஆசைப்படுகிறார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மரபணு மாற்ற பயிர்கள் மூலம் விளைவிக்கப்பட்ட பொருட்கள் இருக்குல்ல, அந்த பொருட்களை அமெரிக்காலேயே விற்க முடியாது. அமெரிக்கால அதுக்கு தடை இருக்கு. ஏன்னா அந்த விதமான விளைபொருட்களை சாப்பிட்டா உடம்புல இல்லாத சீக்கெல்லாம் வந்து சேரும், அத்தனை வியாதிகளும் வந்து சேரும். அது கிட்டத்தட்ட அந்த விளைபொருளை நீங்க அப்படியே சாப்பிடுறதும் அப்படியே ஒரு ஸ்பூனு கெமிக்கலை சாப்பிடுறதும் ஒண்ணு.
பாருங்க, எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு நாடு பாருங்க. தன்னுடைய நாட்டில் தடை விதிக்கப்பட்ட பொருளை மத்தவங்க நாட்டுல தலையில கட்டணும்னு பாக்குறாங்க. அதுக்கு அந்த நாட்டு அதிபரே இன்சிஸ்ட் பண்ணுகிறார். அதுல இன்னொரு கேலிக்கூத்து என்ன அப்படின்னா, அமெரிக்காவில தடை விதிக்கப்பட்டிருக்கு அந்த பயிர். அமெரிக்கால விற்கிறதுக்கு தான் தடை, விளைவிக்கிறதுக்கு தடை கிடையாது. சோ மரபணு மாற்ற பயிர்களை ஏக்கர் ஏக்கரா பண்ணை பண்ணையா அமெரிக்கால உற்பத்தி செய்வாங்க. ஆனால் இந்த அமெரிக்க உற்பத்தியாளர்கள் தன்னுடைய சொந்த நாட்டு சந்தையில் அதை விற்க மாட்டார்கள். ஏன்னா அவன் நாட்டு மக்கள் சௌக்கியமா நல்லபடியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். ஆனால் அந்த விளைபொருட்களை ஆப்பிரிக்க நாடுகள் மீதும் ஆசிய நாடுகள் தலையிலையும் கட்டுவாங்களாம். இதை ஏற்காத ஒரு நாட்டின் தலைவராக இருந்தால் அவரை எதிரி என்று சுட்டுவார்கள். இதுதான் அமெரிக்கா. அதனாலதான் எப்போதுமே நாம என்ன ஒரு நிலைப்பாட்டை என்னைக்கு இருக்கணும்னா, அமெரிக்காவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ஆனால் அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடாது. இந்த ரெண்டுத்துக்கும் தெளிவான வித்தியாசம் உண்டு. இந்த தெளிவான வித்தியாசத்தை துல்லியமாக உணர்ந்த தலைவர் ஒருவர் உண்டு என்று சொன்னால் மோடி தான். அதனால்தான் அவர் சுதேசியை ஆரம்பித்திருக்கிறார். சுதேசி சம்பந்தமா ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஹன்சல்பூர்ல, அதாவது அகமதாபாத் பக்கத்துல இருக்கக்கூடிய ஹன்சல்பூர்ல இருக்கிற மாருதி சுசுகி தொழிற்சாலையில அவர் உரை நிகழ்த்துகிறார். அன்னைக்கு வந்து மாருதி சுசுகி இந்த ஃபர்ஸ்ட் இ கார், இ விட்டாரான்னு பேரு, அந்த காரை கொடியசைத்து தொடங்கி வைத்து அவர் பேசுகிறார். பேசுறப்போ அவர் சொல்லுகிறார், எந்த நாட்டிடமிருந்தும் முதலீடு இந்தியாவுக்குள் வரலாம். முதலீட்டு பணம் டாலராக இருக்கலாம், பவுண்டாக இருக்கலாம், யூரோ டாலராக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் உருவாக்கப்படுகிற பண்டம், அந்த பொருள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும், அது இந்தியர்களால் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
मेरी स्वदेशी की व्याख्या बहुत सिंपल है। पैसा किसका लगता है उसे मुझे कोई लेना देना नहीं है। वो डॉलर है, पाउंड है, वो करेंसी काली है, गोरी है, मुझे कोई लेना देना नहीं है। लेकिन जो प्रोडक्शन है उसमें पसीना मेरे देशवासियों का होगा। पैसा किसी का, पसीना हमारा।
சோ இந்திய முதலீட்டுல தான் செய்யணும்னு சொல்ல, முதலீடு எங்க இருந்து வேண்டாமானாலும் வரலாம், ஆனால் அந்த பொருள் இந்தியாவில தயாரிச்சிருக்கணும், அந்த பொருளை இந்தியர்கள் தயாரிச்சிருக்கணும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இதனுடைய உண்மையான பொருள் என்ன? வெளிநாட்டை நம்ம பயன்படுத்திப்போம், வெளிநாட்டு முதலீட்டை நம்ம பயன்படுத்திப்போம், அமெரிக்க முதலீடா அமெரிக்காவை நம்ம பயன்படுத்திப்போம். ஆனா நாம உற்பத்தி செய்வோம், அவனை சார்ந்து இருக்கக்கூடாது. சோ வெளிநாடுகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ஆனால் வெளிநாடுகளை சார்ந்து இருக்க கூடாது. இந்த தெளிவான ஒரு கரெக்டான ஒரு பாதையை நோக்கி இப்போது இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.